வணக்கம் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காயை வச்சு எப்படி தட்டை செய்கிறது நம்ம பார்க்க போகிறோங்க. மொறு மொறு தட்டை இது எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க please subscribe my channel friends. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இது எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு அரை தேங்காய் எடுத்துக்கிட்டேன். அதாவது அரை மூடி தேங்காய்ங்க. அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கு நம்ம கொஞ்சம் இஞ்சி துண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். ஸோ இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. இப்போ ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கிறோம். அந்த ஒரு கப்பு தண்ணியை மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அந்த ஒரு மொத்தமே இந்த ஒரு கப்பு தண்ணி தாங்க எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் தண்ணி விட்டு விட்டு அரைச்சிக்கிட்டோம். மிச்சம் தண்ணி இருந்தால் பரவாயில்ல, அது கடைசியாக நம்ம மிக்சி ஜாரை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். ஸோ இந்த தண்ணி இருக்கட்டும், மிச்சம் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது இருக்கட்டும், கடைசியாக நம்ம நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அந்த அரைச்ச விழுதை கொண்டு வந்து, தேங்காய் விழுதை கொண்டு வந்து நம்ம அதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து மிச்சம் இருக்கிற தண்ணி இருந்தது இல்லைங்களா, அந்த தண்ணியெல்லாம் நம்ம அந்த மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி அதில் கலந்துக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஒரு க ஒரு கப்பு தேங்காய்க்கு ஒரு கப்பு தண்ணியை வச்சு நம்ம ஆட் பண்ணிட்டோம் அந்த பேனில். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது ஒரு நிமிஷம் ஸ்டவ்வில் இருக்கட்டும், நல்லா கலந்து விட்டுட்டே வரலாம். ஸோ அரை மூடி தேங்காய், நல்லா பெரிய தேங்காய் தான் அரை மூடி எடுத்துக்கிட்டேங்க. ஸோ இந்த ஒரு நிமிஷம் அதை கல கிண்டி விட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு இது பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக பாயில் பண்ண பாயில் பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த நேரத்தில் நல்ல ஒரு பிடி கொத்தமல்லி ஆட் பண்ணலாம். அண்ட் கொஞ்சம் கருவேப்பிலையை நல்லா பொடியை நறுக்கி அதில் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி அண்ட் கருவேப்பிலையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. ஸோ ஒன் மினிட் தான் நம்ம தேங்காய் வந்து ஸ்டவ்வில் வச்சு கிண்டி விட்டுக்கிறோம். இந்த ஒன் மினிட்லேயே இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது எந்த மெஷரிங் கப் எடுத்தோமோ அதே மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கிறோம். அதை கொண்டு வந்து இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு இது ஒன்றா சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க எல்லாத்தையும். தேங்காய் அரிசி மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தேவையாக இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது ரெண்டு பெ ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து யூனிஃபார்மாக மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கொ இது இந்த இந்த மாவை கொண்டு வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் இல்லை அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. கொஞ்சம் ஏதாவது கட்டி எதுனா இருந்ததுன்னா கூட நம்ம பிசையும் போது அது நல்லா உடஞ்சிரும், நல்லா மாவு பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், நம்ம எந்த தண்ணியும் ஆட் பண்ணல. நம்ம எடுத்த ஒரு கப்பு தண்ணி மட்டும்தான் அதில் ஆட் பண்ணியிருக்கோம் எல்லாமே. ஸோ ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு தேங்காய் அண்ட் ஒரு கப்பு தண்ணி, இதுதாங்க மெயின் இன்க்ரீடியன்ஸு. இதை வச்சு நம்ம நல்லா அழகாக தட்டை பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த மாவு பிசையும்போது கை பொறுக்கிற சூடு இருக்கிற அளவுக்கு நம்ம இருக்கும்போது நம்ம பிசைகிறோம். அப்படியும் சூடு இருக்குதுன்னாங்க நீங்கள் தண்ணியை தொட்டு தொட்டுட்டு மாவு பிசையலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் ஆயில் கையில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் மாவு பிசைஞ்சிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு வரும்போது பாருங்கள், இதுதாங்க பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு வர அளவுக்கு நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ வந்து ஒரு பேப்பரில் ஆயில் நல்லா ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு, பிளாஸ்டிக் பேப்பரில் ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம மாவு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நல்லா தட்டி விட்டுக்க போகிறோம். ஸோ இது உங்கள்கிட்ட வாழை இலை இருந்தால் வாழை இலையில கூட நீங்கள் தட்டிக்கலாம். இல்லைன்னா நம்ம நம்ம ஆயில் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த கவரை நான் கட் பண்ணிவிட்டு ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு நான் தட்டிக்கிறேன். என்கிட்ட வாழை இலை இல்லை, ஸோ அதனால் நான் அப்படி பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு பால் எடுத்து நம்ம மா மாவு எடுத்து நல்லா உருண்டை பண்ணி நம்ம தட்டி விட்டுக்க போகிறோம். தட்டையெல்லாம் தட்டுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு தட்டி விட்டுக்க போகிறோம். ரொம்ப தின்னாக இல்லாமல் ரொம்ப திக்காக இல்லாமல் ஒரு மீடியம் ச மீடியம் திக்னஸ் வர அளவுக்கு நம்ம தட்டி விட்டுக்க போகிறோம். தட்டி விட்டுக்கிட்டு நடுப்புற ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள் ஈஸி ரெசிபிங்க. சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா இதை நம்ம வெளியில் எதுவும் வாங்கி கொடுக்காம நம்மளே வீட்டில் செஞ்ச இந்த மாதிரி ஸ்நாக்ஸை கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஸோ பெரியவங்களுக்கும் டீ டைமுக்கு பர்ஃபெக்ட் ஸ்நாக்ஸ் இது. தேங்காய் போடுறதால இன்னும் ஹெல்த்தியும் கூட. ஸோ இந்த அளவுக்கு தட்டி விட்டுக்கோங்க. நான் மாவு கொஞ்சம் பெ பெரிய பெரிய சைஸில் எடுத்ததால் பெருசாகவே தட்டை வந்திருக்கு. இது உங்கள் விருப்பம் தான், சின்னதாக வேணாலும் சின்னதாக பண்ணிக்கலாம், இல்லை மீடியம் சைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். நான் நல்லா பெருசாகவே பண்ணிட்டேன். இப்போ ஸ்டவ்வில் கடாயில் எண்ணெய் வச்சு காஞ்ச விட்ட பிறகு இதை நம்ம தட்டி வச்ச தட்டையை கொண்டு வந்து பொரித்து எடுத்துடலாம். நான் பண்ண நான் வச்சுருக்கிற கடாய்க்கு பெருசாக பண்ணதால் இது மூணு தாங்க அதில் வந்து போடுறதுக்கு சரியாக வந்தது. இன்னொன்று போடுறதுக்கு இடம் இல்லை. ஸோ அதனால் மூணு மூணாகவே நான் போட்டு எடுத்தேன்.
இப்போ பாருங்கள், போட்ட உடனே திருப்பக்கூடாது. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி டூ த்ரீ டைம்ஸ் திருப்பி விட்டு நம்ம ஃப்ரை பண்ணலாம். இது வந்து கலர் கோல்டன் ப்ரௌன் சேஞ்ச் ஆகாது. ஏன்னா நம்ம தேங்காய் அரிசி மாவு சேர்ந்துருக்கிறதால அந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகாது, கொஞ்சம் ஒயிட்டாகவே தான் இருக்கும். நம்ம அது மேலே மிதந்து வரும்போது, ஃப்ளோட் ஆகிட்டு வரும்போது அது நல்லா பொரிஞ்சிடுச்சு நம்ம புரிஞ்சிக்கலாம். ஸோ அதான் கரெக்ட் ப்ரப்போர்ஷன். ஸோ அந்த மாதிரி வரும்போது நம்ம வடிகரண்டி வச்சு நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், மேலே ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு, எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. ஸோ இது கரெக்ட் ப்ரப்போர்ஷன் தான், நம்ம எடுத்துடலாம் இப்போது. அவ்வளோதாங்க, நம்மளுடைய தேங்காய் தட்டை ஈஸியாக நம்ம செஞ்சிட்டோம் பார்த்தீங்களா. இதில் வந்து நீங்கள் க பொட்டுக்கடலை இல்லை வேர்க்கடலை அது போட்டு மாவு பிசையும் போது சேர்த்து நீங்கள் பண்ணாலும் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட் நான் எதுவுமே ஆட் பண்ணல. இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயம், சீரகம் இவ்வளோதாங்க ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பொட்டுக்கடலையோ இல்லை வேர்க்கடலை கூட முழுசாக போட வேணாம், ஒன்று பாதியாக உடச்சி நம்ம இதில் ஆட் பண்ணால் இன்னும் கிறிஸ்பியாக வரும். இதுவே ரொம்ப கிறிஸ்பியாக தான் இருக்குது. அது இன்னும் நிறைய டேஸ்ட்டாக இருக்கும் அப்படி சேர்த்தோம்னா. பாருங்கள், ஈஸியாக செஞ்சு முடிச்சிட்டோம். இது ரொம்ப கிறிஸ்பியான தேங்காய் தட்டை நம்ம செஞ்சிட்டோம் பாருங்கள். Thanks for வாட்சிங் my video friends. Friends and ரிலேட்டிவ்ஸ்க்கு ல ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. பாருங்கள், இப்போ நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கிறது காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் ஆட் பண்ணதால் இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. பார்த்தீங்களா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.